தமிழ் மொழி பேசக்கூடிய ஒருவர் கனடா நாட்டினுடைய மினிஸ்டர் ஆஃப் ஜஸ்டிஸா உயர்ந்திருக்கிறார் அப்படின்னா அதெல்லாம் தமிழ் பேசக்கூடிய எல்லோருக்கும் பெருமை தானே. எஸ், இந்த வீடியோல அனந்த சங்கரி அவரை பத்தி தான் பார்க்க போறோம். கனடா நாட்டினுடைய எம்பியா இருக்கக்கூடிய அவர் இப்போது அமைந்திருக்கக்கூடிய கேபினெட்ல, அதாவது மார்க் கேர்னி இருக்கார் இல்லையா, கனடாவின் பிரைம் மினிஸ்டர், அவர் பதவியேற்ற பிறகு அவர் கேபினெட் ரீஷஃபில் பண்ணாரு. அதுல தமிழ் பேசக்கூடிய ஒருவர் gary anandasangaree அப்படிங்கிறவர் தான் minister for justice and general attorney அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தருணம் தமிழ் பேசக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெருமை மிகு ஒரு தருணமாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் இவர், இவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். ஜாஃப்னால நைன்டீன் செவன்டி த்ரீல பிறந்திருக்கிறாரு. என்னதான் இலங்கையில பிறந்திருந்தாலும் ஒரு பத்து வயசு வரையும் தான் அங்க இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அங்கிருந்த போர் சூழல் காரணமாக இலங்கையை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழல். அப்போது அங்கிருந்து அவருடைய குடும்பத்தினரோடு கனடால செட்டில் ஆகிறார். எயிட்டி த்ரீல கனடாவுக்கு வராங்க அவருடைய ஃபேமிலி. அவருடைய பள்ளி படிப்பு, அவருடைய கல்லூரி நாட்கள், இது எல்லாமே வந்து கனடால தான் இருந்திருக்கு. அவருக்கு தொடக்கத்தில் இருந்தே அரசியல் மீது ஒரு ஆர்வம் இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறை என்னவா இருக்கு அப்படின்னா, மக்கள் பணியில ரொம்ப தீவிரமாக ஈடுபடக்கூடியவர் அப்படிங்கிறதுனால வழக்கறிஞராக இருக்கலாம், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சட்ட ரீதியான உதவிகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வழக்கறிஞர் ஆவதற்கான வேலைகளை தொடங்கி முழுமையாக தன்னை அதில் ஈடுபடுத்தியும் கொள்கிறார். பத்து வயசுலேயே கனடாவுக்கு போனதுனால நிறைய பேர் அங்க அந்த காலகட்டத்தில் இலங்கையிலிருந்து போர் காரணமாக யாரெல்லாம் கனடால செட்டில் ஆனாங்களோ அங்கிருந்து அந்த தமிழ் டயஸ்போரா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக பார்த்து வளர்ந்தவர். அவங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும், அவங்களுடைய வழிகள் என்னன்னு தெரியும். இது எல்லாத்தையுமே பார்த்து வளர்ந்ததனுடைய வெளிப்பாடு தான் அவர் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக திறம்பட செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. பத்து வயசுல வந்தவர் இன்னைக்கு அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. சுமார் நாற்பத்தி மூன்று வருடமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருடைய உரிமைகளுக்காகவும் போராடுறாரு. அது தமிழர்கள்னு கிடையாது, அங்கே கனடாவில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நில உரிமைகள் தொடங்கி பல பிரச்சனைகளுக்கு தன்னுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்து வரக்கூடியவராக gary anandasangaree இன்னைக்கு வரைக்கும் தன்னை முழுமையாக இந்த துறையில ஈடுபடுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. லாயரா மட்டும் இல்லாம நிறைய சங்கங்கள்ல அவர் தலைமை பொறுப்புல இருந்திருக்கிறார், தலைவராக இருந்திருக்கிறாரு, ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரு. எந்த மாதிரி சங்கங்கள்னு பார்க்கும்போது Canadian Tamil Chamber of Commerce, Canadian Tamil Congress, Canadian Tamil Youth Development Centre, இது எல்லாத்துலேயுமே முக்கியமான நிர்வாகியாக இருந்து தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் குரல் கொடுத்த ஒருவராகவும் இவர் இருந்திருக்கிறார். இலங்கையில் பிறந்தவர், ஜாஃப்னாவில் பிறந்தவர்னு சொல்லும்போது ஈழத் தமிழர்களுக்காக அவங்களுடைய பிரச்சனையை சர்வதேச அளவில் கொண்டு செல்வதற்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கும் பல முறை வந்து அவர் போராட்டங்களை நடத்தியிருக்கிறாரு. அவருடைய போராட்டங்கள் என்பது வெறும் வார்த்தைகளிலோ அல்லது வாய் சவடால் விடுறது அந்த மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே அவர் எப்படியெல்லாம் எந்தெந்த தருணங்களிலெல்லாம் ஈழத்தமிழர்கள் குறித்து பேச முடியுமோ அத்தனை வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கனடா நாட்டினுடைய நாடாளுமன்றத்திலும் அது எதிரொலிப்பதற்காக ஒரு எம்பியாக அவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு அவர் குறித்து வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சொல்லுது. கனடால இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய லிபர்டி பார்ட்டி ஆஃப் கனடா, அதில் தான் இவர் எம்பியா இருக்காரு. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எம்பியாக தேர்வு செய்யப்படுறாரு. அதிலிருந்து தொடர்ச்சியாக இவர் அதே தொகுதியில் மீண்டும் மீண்டும் மக்களால் தேர்வு செய்யப்படுகிறார். இப்போது அவர் அமைச்சராக இருப்பது என்பது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து பல முறை அவர் அமைச்சராக பதவி வகித்திருக்கிறார். முக்கியமான இலாக்காக்களையும் கவனித்து வந்திருக்கிறார். இதற்கு முன்னாடி என்ன அமைச்சராக இருந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது minister responsible for Canadian North Economic Development Agency, அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கிறாரு. அதனால அவருக்கு இந்த பார்லிமெண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து அமைச்சகங்கள் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதுல முழுமையான விவரங்கள் தெரியும், நல்ல அனுபவம் வாய்ந்தவர் அப்படிங்கிறதையும் அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. அவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு பொலிட்டிஷியனாக அடையாளம் இருக்கலாம், ஒரு அமைச்சராக அடையாளம் இருக்கலாம், எம்பியா இருக்காரு. இதையெல்லாம் விட அவர் தன்னுடைய அடையாளமாக கருதுவது இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு ரெக்கக்னைஸ்டு ஹியூமன் ரைட்ஸ் லாயராக இருக்காரு. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்கிறார், அதே போல கனடா நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்ததுனால மட்டும் இல்லாமல் எப்போதெல்லாம் ஒரு மனித உரிமை மீறல் நடக்கிறதோ அந்த தருணங்களிலெல்லாம் சட்ட ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று உதவி இருக்கிறார். அதனால தான் அவர் இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு ஹியூமன் ரைட்ஸ் லாயராக இருக்காரு. சட்டம் சார்ந்து மட்டும் இல்லாமல் கல்விக்கும் அதே நேரத்தில் நீதித்துறையிலும் ஒரு ஆக்டிவிஸ்டாக இருந்திருக்கிறார். எப்போதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு வருதோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு எளிமையாக வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும், அவங்க வந்து அரசாங்கத்தினுடைய எல்லா உதவிகளையும் பெறணும், நீதிமன்றத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே அவங்களுடைய வாதங்களை முன்வைப்பதற்குன்னு சொல்லி எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாமல் அவங்க எல்லாருக்குமே உதவி செஞ்சதனுடைய பலன் தான் இவர் வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் மீண்டும் மக்களால் தேர்வு செய்யப்படுறார் அப்படின்னும் அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் சொல்லுது. கனடா நாட்டில் ஸ்காபுரா அப்படிங்கிற தொகுதியில தான் இவர் எம்பியா இருக்காரு. அதே தொகுதியில் அவருக்கு ஒரு சொந்தமாக ஒரு லா ஃபேர்மும் இருக்கு. அவருடைய அசோசியேட்ஸ் எல்லாம் இன்னைக்கும் வந்து நீதிமன்றங்களில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சட்ட ரீதியான ஆலோசனைகளை தேவைப்படும் போது இவரும் கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒரு பக்கம் அரசியல்வாதியாகவும் இன்னொரு பக்கம் லாயராகவும் தன்னுடைய பணியை மக்களுக்காக செய்யணுங்கிறது தான் இவருடைய வாழ்நாள் லட்சியமாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. இத்தனை ஆண்டு காலம் வேற ஒரு நாட்டில இருந்து வந்திருந்தாலும் கூட பத்து வயசுல அந்த நாட்டுக்கு போயிட்டாரு. நாற்பத்தி மூணு வருஷமா அவருடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு இதெல்லாம் முடிச்சுட்டு எப்போ அவர் பொது வாழ்க்கைக்கு வந்தாரோ அப்போதிலிருந்து இப்போது வரை மக்களுக்காகவே இருந்து மக்களுக்கான உதவிகளையும் சேவைகளையும் செஞ்சு வர்றதுனால நிறைய விருதுகளும் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது Queen Elizabeth two golden jubilee medal கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி Queen Elizabeth two diamond jubilee மெடலும் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க கனடால ரொம்பவும் பாப்புலரான நிறைய பேர் வந்து வியந்து பார்க்கக்கூடிய விருதுகள் நிறைய வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில one to watch gold key award அப்படிங்கிற ஒரு ப்ரெஸ்டீஜியஸான அவார்டும் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல பல பல்கலைக்கழகங்கள்ல இவர் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியில் உரையாற்றி இருக்கிறாரு. இவருடைய பேச்சு அப்படிங்கிறது அங்கு வளரக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. இவர் படித்தது எல்லாமே கால்டன் யூனிவர்சிட்டியில தான் அவருடைய பேச்சுலர்ஸ் டிகிரியை முடிக்கிறாரு. அதனை தொடர்ந்து தான் ஹால் லா ஸ்கூல்ல அவருடைய சட்ட மேற்படிப்பையும் படித்து முடிக்கிறாரு. இப்படி அவருடைய தொடக்க காலம் இலங்கையில் இருந்தாலும் அதனை தொடர்ந்து அவர் கனடாவுக்கு போய் அங்கு தன்னுடைய சட்டப்படிப்பு, பொது வாழ்க்கை இப்படி வந்து படிப்படியாக தன்னுடைய பொது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தகுந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் தமிழ் பேசக்கூடிய எல்லோருக்குமே ஒரு பெருமைப்படக்கூடிய தருணமாக இருக்கும். அவருடைய குடும்பம் என்பது அவருடைய மனைவி, இரண்டு குழந்தைகள், இவங்க எல்லாருமே இப்போ அவர் எம்பியா இருக்கக்கூடிய அதே தொகுதியில தான் வசிக்கிறாங்க. நீங்க ஒருவேளை இந்த வீடியோவை கனடால இருந்து பாக்குறீங்க அப்படின்னா கனடால நீங்க நிறைய பேர் வந்து தமிழர்கள் பெரிய அளவுக்கு உயர்ந்து நிற்பதை பார்த்துருப்பீங்க, பல துறைகளில் சாதிச்சிருப்பாங்க. அவங்களுடைய பெயர்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அவங்கள பத்தியும் இனி வரப்போற வீடியோக்களில் நம்ம பேச போறோம். Thanks for வாட்சிங்.